ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், CAPTAIN பொறுப்புலேருந்து rohit sharma வந்து தூக்குன பிறகு பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma அந்த ஒரு விஷயத்தை பற்றி வந்து பேசும்பொழுது, நான் வந்து கேப்டனோ வைஸ் கேப்டனோ இல்லை ஒரு பிளேயரோ எனக்கு என்ன ரோல் டீமில் இருக்குமோ அதை நான் வந்து பண்ணிட்டு போயிடுவேன். cricket டோட ஒரு கடைசி காலகட்டத்தில் தான் நான் இப்போ வந்து இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேசியிருக்காருங்க. ரோஹித் வந்து ஃபார்மில் இருக்கிறப்பவே அவரை வந்து தூக்கிட்டு hardik pandya வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா மும்பை வந்து ஃப்யூச்சரை வந்து மனசில் வச்சுக்கிட்டு பாண்டியா போட்டோன்னா இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு வந்து கேப்டனாக இருப்பார் அப்படிங்கிற காரணத்தினால குஜராத்துக்கிட்டேருந்து அவரை வந்து வாங்கி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ ரோஹித் வந்து இதை பற்றி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பாண்டியாவை கேப்டனாக போட்டதெல்லாம் எனக்கு ஒன்றும் வருத்தம்லாம் எதுவும் வந்து கிடையாது. என்ன ஒரு ஃப்ரான்ச்சைஸ் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி முக்கியமான ஒரு முடிவை எடுக்கிறப்ப என்கிட்ட வந்து பேசிட்டு ஒரு டிஸ்கஸ் பண்ணிட்டு இந்த முடிவை வந்து எடுத்துருக்கலாம். பட் என்கிட்ட எதுவுமே வந்து சொல்லாமல் சடனாக வந்து இந்த மாதிரி வந்து CAPTAIN பொறுப்புலேருந்து வந்து தூக்குனது தான் வந்து எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுச்சு. ஏன் அப்படி பண்ணாங்க அப்படின்னு வந்து தெரியல. பட் எது எப்படி இருந்தாலும் வந்து நான் தொடர்ந்து மும்பையில் தான் வந்து இருக்கேன். என்னோடய ரோல் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ கேப்டனை கேப்டனாக இல்லாமல் ஒரு பிளேயராக ஆடுறப்போ இன்னும் கொஞ்சம் ஃப்ரீடமாக தான் நான் வந்து ஆட போகிறேன். ஸோ அதனால் வந்து அதை பற்றிலாம் நான் ஒன்றும் பெருசாக வந்து கவலைப்படல அப்படிங்கிற மாதிரி வந்து rohit sharma வந்து பேசியிருக்காரு. நன்றி.